ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். இந்த தலையாரிகளின் அதிபதி யாரு? ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி போத்திபார் தான். அப்போ இந்த சிறைச்சாலை தலைவனும் தலையாரிகளின் அதிபதியும் இரண்டுமே ஒரே ஆளோ என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த சிறைச்சாலை போத்திபாரின் வீட்டில் தான் இருக்கிறது. அந்த சிறைச்சாலையின் முழு பொறுப்பும் அவனிடத்தில் தான் இருக்கிறது. சிறையில் இருப்பவர்களை யோசேப்பினிடத்தில் கவனிக்கும்படி ஒப்புக் கொடுப்பவனும் அவனே. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இருவரும் ஒருவர் தான் என்று தோன்றுகிறது. இப்போ யோசேப்பு அவர்களையும் மற்ற கைதிகளை விசாரித்து வந்தது போல விசாரிக்கிறான். அவர்களுக்கு வேலை கொடுப்பதும் அந்த வேலையை அவர்கள் சரியாக செய்கிறார்களா என்று கவனிப்பதும் அவனுடைய வேலையாய் இருக்கிறது. அவர்கள் ரொம்ப நாள் அந்த காவலில் இருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. வாசிப்போம். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் ஆகிய அவ்விரண்டு பேரும் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டார்கள். இங்க பாருங்க, ராஜாவுக்கு திராட்சை ரசம் கொடுக்கிறவனும் சமையல்காரனும் இந்த ரெண்டு பேரும் ஒரே ராத்திரியில வேற வேற கனவு காண்கிறார்கள். இரண்டு பேருக்கும் வேற வேற நைட்ல இல்ல, ஒரே நைட்ல வேற வேற அர்த்தமுள்ள கனவு வருகிறது. 6ஆம் வசனம் வாசிப்போம். காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள். காலையில யோசேப்பு சிறை கதவை திறந்து விட போறான். யோசேப்பை தானே விசாரிக்கிறவனாக அந்த சிறைச்சாலை தலைவன் வைத்திருக்கிறான். அதனால யோசேப்பு காலையில போய் எல்லாரோட சிறைச்சாலை கதவையும் திறந்து விடுறான். அப்போ இவங்க ரெண்டு பேரையும் திறந்து விடும்போது அவங்க ரெண்டு பேர் முகத்தையும் பாக்குறான். அவர்கள் முகம் எப்போதும் போல இல்லாமல் அவர்கள் முகம் ஒருவித கலக்கத்தோடு இருக்கிறதை யோசேப்பு உணர்கிறான். வாசிப்போம் 7ஆம் வசனம். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். 7ஆம் வசனத்தை நல்லா கவனிங்களேன். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில், இவனுக்கு இன்னும் போத்திபார் தான் அவனுடைய எஜமானாய் இருக்கிறான். நான் என்ன நினைக்கிறேன், போத்திபார் யோசேப்பை சிறையில் அடைத்திருந்தாலும் அவன் செய்கிற வேலையும் அவனுடைய உத்தமமும் இவனுக்கு பிடித்திருக்கிறது. அதனால் தன் வீட்டிலே இருக்கும்பொழுது எப்படி எல்லாவற்றையும் அவனிடத்தில் ஒப்புவித்து அவனை அதிகாரியாக்கினானோ அதே போல சிறையிலும் எல்லாவற்றையும் அவனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அவனை காவலில் வைக்கப்பட்டவர்களை எல்லாம் விசாரிக்கும்படி அதிகாரியாய் வைக்கிறான். வீட்டிலே எப்படி போத்திபார் அவன் சாப்பிடும் சாப்பாடு தவிர வேறு எதையும் விசாரியாதிருந்தானோ அதே போல சிறைச்சாலையிலும் அவன் செய்த யாதொன்றையும் விசாரியாதிருந்தான் என்று ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்கிறது. எதனால் அவன் எதையும் விசாரிக்காம இருந்தான்? ஏனென்றால் கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் என்று அதே வசனம் சொல்லுகிறது. யோசேப்புக்கு பக்கபலமாய் இருப்பது கர்த்தர், அவனோடு இருப்பது கர்த்தர், அவன் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர். மறுபடியும் அந்த 7ஆம் வசனத்தை கொஞ்சம் நல்லா கவனிங்களேன்.
தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி. என்னதான் யோசேப்பு விசாரணைக்காரனாக இருந்தாலும் அவனும் காவலில்தான் கைதியாக இருக்கிறான் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த அவனும் அதே காவலில் தான் இருக்கிறான். அவனோடு கூட காவல் பண்ணப்பட்டிருந்த மற்ற 2 பிரதானிகளை நோக்கி அவன் என்ன பேசுறான்னு பார்ப்போம். அவன் இப்போ அந்த பிரதானிகளை பார்த்து என்ன கேட்கிறான்? ஏன் உங்கள் முகங்கள் துக்கமா இருக்கிறது? ஆனா யோசேப்பை இங்க பாராட்டியே ஆகணுங்க. இவனும் சிறையில தான் இருக்கிறான், காவலில் தான் வைக்கப்பட்டிருக்கிறான். ஆக்சுவலி இவன் தான் துக்கமாக இருக்க வேண்டும். ஏன்னா இவனுக்கு விடுதலை என்று எதுவும் நியமிக்கப்படவில்லை. எவ்வளவு நாள் சிறையில் இருப்போம், எப்போ விடுதலை ஆவோம் என்று எதுவும் நிச்சயமில்லை, எந்த நம்பிக்கையும் இல்லாத நிலை. ஆனாலும் தன்னுடைய கவலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் முகங்கள் துக்கமாயிருப்பதை குறித்து அவன் விசாரிக்கிறான். இதுவே அந்த இடத்தில் நாமாக இருந்தால் அதையெல்லாம் கண்டு கொள்ளவே மாட்டோம். என்ன சொல்லுவோம்? இது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அவ்வளவுதான் என்று சொல்லி கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் செய்துவிட்டு போவோம். அப்படியே யாராவது அவங்களுடைய கவலைகளை நம்மிடத்தில் சொல்ல வந்தா கூட நாம உடனே, அட போப்பா, நானே 1008 பிரச்சனையில இருக்கேன், என் பிரச்சனைக்கே வழி தெரியல, உன் பிரச்சனைக்கு நான் எங்க வழி சொல்றதுன்னு சொல்லி விலகிடுவோம். ஆனா யோசேப்போ உங்கள் முகங்கள் ஏன் துக்கமா இருக்கிறது என்று அக்கறையோட விசாரிக்கிறான். வாசிப்போம் 8ஆம் வசனம். அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். யோசேப்பு ஏன் உங்கள் முகம் துக்கமா இருக்கிறது என்று கேட்கிறான். அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க? எங்களுக்கு ஒரு கனவு வந்தது, அதற்கு அர்த்தம் சொல்ல ஒருவனும் இல்லை என்று கூறுகிறார்கள். அப்போ ஒருவனும் இல்லை என்று இங்க சொல்றாங்க அப்படின்னா ஏற்கனவே இவங்க தங்களுடைய கனவுகளை அங்க சிறையில் இருக்கும் சிலரிடம் அதை பற்றி சொல்லியிருப்பார்கள். அவர்கள் எங்களுக்கு இதற்கான அர்த்தம் தெரியாது என்று சொல்லியிருப்பார்கள். அதனால்தான் இவங்க என்ன சொல்றாங்க, எங்கள் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்ல ஒருவனும் இல்லை என்று கூறுகிறார்கள். உடனே யோசேப்பு என்ன சொல்றான், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவது தேவனுக்குரியது, அந்த சொப்பனங்களை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவை நினைச்சு இவங்க முகம் ரொம்ப கலங்கி இருக்குது. முகம் மட்டும் இல்ல, இருதயம் கலங்கினதுனாலதான் முகமும் கலக்கமா இருக்கிறது. இந்த சொப்பனத்துக்கு இப்ப அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வாஞ்சை. அதனால கூட இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அவங்களோட சொப்பனத்தை சொல்லி அர்த்தத்தை கேட்கறாங்க. ஆனா யாருக்கும் அதுக்கான அர்த்தமும் விளக்கமும் சொல்ல தெரியல. இப்ப யோசேப்பு வந்து அவனா கேட்கறதுனாலதான் இப்போ அவங்ககிட்ட ஒரு சொப்பனம் கண்டோம், யாரும் எங்களுக்கு அர்த்தம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா யோசேப்பு கிட்ட அவங்க சொல்லியிருக்கவே மாட்டாங்க இல்லையா? யோசேப்பு அவனாதான் வந்து நீங்க ஏன் துக்கமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறான். அதனால அவங்களோட பிரச்சனையை அவங்க கிட்ட சொல்றாங்க. இப்போ அந்த சொப்பனம் என்னன்னு அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.